ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பை குறைச்சி வயிற்றில் உள்ள கசடுகளை நீக்கி அதனால் வரக்கூடிய எடையை வந்து குறைக்கிறதுக்கு ஒரு ஹோம் ரெமெடி தான் பார்க்க போகிறோம். இது ஆண் பெண் குழந்தைகள் என எல்லாருமே சாப்பிட்லாம். இது ரத்தத்தை சுத்திகரிக்கும், இடுப்பு பகுதியில் உள்ள சதைகள் அனைத்தையும் கரைய செய்யும். இதை வந்து டெய்லி 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம காலையில் வெறும் வயிற்றுலையும் அது இல்லாமல் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் இதை வந்து நம்ம சாப்பிட்லாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, சீரகம் ஒரு ஸ்பூன், கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு துண்டு பட்டை, ஒரு சின்ன பீஸ் சுக்கு. இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகம் போட்டுக்கோங்க. கருஞ்சீரகம் மட்டும் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு லேசாக இதை வறுத்துக்கோங்க. சிம்மில் வச்சே வறுத்துக்கோங்க. ரொம்ப செவக்குன்னு கட்டாயம் கிடையாது, லேசாக சூடானாலே போதும். இது எல்லாமே போட்ட பொருள் எல்லாமே ஜீரண சக்தியை வந்து அதிகப்படுத்தும். ஸோ நமக்கு கொழுப்பை குறைச்சி வயிற்றில் உள்ள தொப்பை வந்து எளிதாக குறைக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருக்குது. போதும், லேசாக வறுத்த அளவுக்கு போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. நல்லா அரைச்சாச்சு. இப்போ என்ன பண்ணணும்னு வாங்க பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. லேசாக சூடாகணும். லேசாக சூடானோன்னே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாம் அரைச்சி வச்ச பவுட்ரு போட்டுக்கலாம். இந்த தண்ணி நல்லா கொதிச்சு ஒரு டம்ளர் தண்ணி வந்து அரை டம்ளர் ஆகிற அளவுக்கு நல்லா கொதிக்கணும். பாருங்கள், நம்ம ஊற்றின தண்ணி வந்து ஒரு டம்ளர் அரை டம்ளர் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதை வடிகட்டிக்கலாம். அரை டம்ளர் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வடிகட்டி இதை ஊற்றிக்கலாம். இதை வந்து தேன் கலந்து நம்ம இதை சாப்பிட்டுக்கலாம். டெய்லி காலையிலையும் நைட்டும் நம்ம வெறும் வயிற்றுல சாப்பிடணும் இதை. இது வெள்ளை சக்கரை சேர்க்காம நீங்கள் வந்து தேன் அல்லது கருப்பட்டி இல்லைன்னா பனங்கற்கண்டு அந்த மாதிரி கலந்து நீங்கள் தாராளமாக சாப்பிட்லாம். இது எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது. ரொம்ப வீட்டிலே இருக்கக்கூடிய பொருளை வச்சு நம்ம ஈஸியாக செஞ்சு இதை உடம்பு எடையை வந்து ரொம்ப ஈஸியாக நம்ம குறைச்சிக்கலாம். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.